அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மு. தினேஷ். என் தந்தை பெயர் பெ. முத்தையா. என் தாயார் பெயர் மு. கீதா. எங்களது சொந்த கிராமம் செங்காட்டுப்பட்டி. என் தந்தையார் பிறந்த கோத்திரம் சமயமந்திரி கோத்திரம். என் தாயார் பிறந்த கோத்திரம் வில்வராயன் கோத்திரம். இன்று நான் பேசவிருக்கும் தலைப்பு பெரிதும் அறியப்படாத சுதந்திர போராட்ட வீரர்கள் ஒருவரான வீரமங்கை தில்லையாடி வள்ளியம்மை பற்றியே. ஆங்கிலேயரின் அடக்குமுறை கொடுமைக்கு எதிராக உரிமை குரல் எழுப்பி போராடினோர் பலர். அப்போராட்டத்தில் ஆண்களுக்கு நிகராக பெண்களும் ஈடுபட்டுள்ளார்கள். அவர்களுள் குறிப்பிடத்தகுந்தவர் தில்லையாடி வள்ளியம்மை ஆவார். புதுச்சேரியில் வாழ்ந்த முனுசாமி என்ற நெசவாளி தில்லையாடி எனும் ஊரில் பிறந்த மங்களம் என்ற மங்கையை மணந்தார். திருமணத்திற்கு பின்னர் தில்லையாடியிலேயே அவர்கள் நெசவு தொழில் செய்து வாழ்ந்து வந்தார்கள். அந்நாளில் ஆங்கிலேயர் தம் நாட்டு துணிகளை இந்தியாவிற்கு கொண்டு வந்து விற்பனை செய்தனர். இதனால் நம் நாட்டில் உற்பத்தி செய்த துணிகளின் விற்பனை குறைந்தது. நெசவு தொழில் பாதிக்கப்பட்டது. அப்பாதிப்புக்கு உட்பட்டவர்களுள் முனுசாமியும் ஒருவர். நெசவு தொழில் பாதிப்பால் வறுமையின் பிடியில் சிக்கிய முனுசாமி தன் மனைவியுடன் வேலை தேடி தென்னாப்பிரிக்காவில் குடியேறினார். அங்கு ஜோகன்ஸ்பர்க் என்னும் நகரத்தில் சிறிய காய்கறி கடை ஒன்றை நடத்தி வந்தார். இந்நிலையில் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு முனுசாமி மங்களம் இணையருக்கு பெண் குழந்தை ஒன்று பிறந்தது. அக்குழந்தையே வீரமங்கை வள்ளியம்மை ஆவார். வள்ளியம்மை தென்னாப்பிரிக்காவில் பிறந்தார். எனினும் இவர் தாயார் பிறந்த ஊரான தில்லையாடியின் பெயரை கொண்டு தில்லையாடி வள்ளியம்மை என்று அழைக்கப்படுகிறார். தென்னாப்பிரிக்க நாட்டின் திருமண பதிவு சட்டப்படியும் கிறிஸ்தவ மத சட்டப்படியும் நடைபெறாத திருமணம் செல்லாது என்று அந்நாட்டு உச்ச நீதிமன்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு ஒரு தீர்ப்பை வெளியிட்டது. அத்தீர்ப்பு அங்கு குடியேறி அங்கு குடியேறியிருந்த இந்தியர்கள் அனைவருக்கும் எதிராக அமைந்திருந்தது. இதனால் பாதிக்கப்பட்ட இந்தியர்கள் தனது உரிமையை மீட்க அறப்போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அப்போராட்டத்தினை காந்தியடிகள் தலைமையேற்று வழிநடத்தினார். போராட்டத்தின் பொழுது காந்தியடிகள் நிகழ்த்திய வீரம் செறிந்த உரை சிறுமி வள்ளியம்மையின் மனதில் ஆழமாக பதிந்தது. காந்தியடிகளின் உரிமை முழக்கத்தினால் கவரப்பட்ட வள்ளியம்மை அறப்போராட்டத்தில் முனைப்புடன் ஈடுபட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு டிசம்பர் திங்கள் இருபத்தி மூணாம் நாள் வால்கிரஸ்ட் என்னும் இடத்தில் நடைபெற்ற அறப்போரில் வள்ளியம்மை கைது செய்யப்பட்டார். அவருக்கு தென்னாப்பிரிக்க நீதிமன்றம் மூன்று மாத கடுங்காவல் சிறை தண்டனை விதித்தது. சிறையில் வள்ளியம்மைக்கு கல்லும் மண்ணும் கலந்த உணவே தரப்பட்டது. இதனால் அவர் உடல் இதனால் அவர் உடல் நலம் பெரிதும் பாதிக்கப்பட்டார். கடுமையான காய்ச்சலுக்கு ஆட்பட்ட அவருக்கு போதிய மருத்துவம் அளிக்கப்படவில்லை. சிறைச்சாலையில் நோயுடன் உயிருக்கு போராடிய நிலையில் அவர் விடுதலை செய்யப்பட்டார். உடல் நலம் குன்றிய நிலையில் சிறையிலிருந்து விடுதலை செய்யப்பட்ட வள்ளியம்மை தமது வீட்டில் படுத்த படுக்கையாக இருந்தார். இதனை அறிந்த காந்தியடிகள் வள்ளியம்மையை காண வந்தார். காய்ச்சல் காரணமாக உடல் மெலிந்து நைந்து கிடந்த வள்ளியம்மையின் நிலை கண்டு கண்கலங்கி நின்றார். சிறை தண்டனைக்காக நீ வருந்துகிறாயா என்று வள்ளியம்மையுடன் கேட்டார் காந்தியடிகள். உடல் நலம் தளர்ந்திருந்த அந்நிலையிலும் வள்ளியம்மை இல்லை இல்லை, மீண்டும் சிறை செல்வதற்கு தயார் என்று கூறினார். அத்துடன் இந்தியர்கள் நலனுக்காக எத்தகு இன்னல்களையும் ஏற்பேன் என்றும் என் இன்னுயிரையும் தருவேன் என்றும் கூறினார். வள்ளியம்மையின் பதிலை கேட்டு காந்தியடிகள் உள்ளம் நெகிழ்ந்தார். கொடிய அடக்குமுறை சிறைவாசத்திற்கு ஆளாகி நோயின் கடுமையினால் துன்புற்ற நிலையிலும் வள்ளியம்மை தனது உரிமை போராட்ட உணர்விலிருந்து சிறிதும் மனம் தளரவில்லை. சிறை சூழலால் உடல் நலம் குன்றிய வள்ளியம்மை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் நாளன்று தமது பதினாறாம் அகவையில் மரணமடைந்தார். என்னுடைய சகோதரியின் மரணத்தை விடவும் வள்ளியம்மையின் மரணம் எனக்கு பேரிடியாக இருந்தது என்று காந்தியடிகள் மனம் வருந்தினார். மாதர்களுக்கு அணிகலன்களாக திகழும் துன்பத்தை தாங்கும் மனவலிமை, தன்மானம், நல்லொழுக்கம் ஆகியவற்றிற்கு இலக்கணமாக திகழ்ந்தார். அவருடைய தியாகம் வீண் போகாது. சத்தியத்திற்காக உயிர் நீத்த அவருடைய உருவம் என் கண் முன் நிற்கிறது. நம்பிக்கைதான் அவரது ஆயுதம் என்று தில்லையாடி வள்ளியம்மை குறித்து இந்தியன் ஒப்பீனியன் இதழில் காந்தியடிகள் எழுதியுள்ளார். தென்னாப்பிரிக்க வரலாற்றில் வள்ளியம்மையின் தென்னாப்பிரிக்க வரலாற்றில் வள்ளியம்மையின் பெயர் என்றும் நிலைத்து நிற்கும் என்று காந்தியடிகள் தென்னாப்பிரிக்க சத்தியாகிரகம் என்னும் நூலில் குறிப்பிட்டுள்ளார். காந்தியடிகள் தமிழர் மீதும் தமிழ் மொழியின் மீதும் மிகுந்த ஈடுபாடு கொண்டதற்கு வள்ளியம்மையும் ஒரு காரணம் என்று கூறலாம். காந்தியின் வாழ்க்கை பயணத்தில் அவர் மேற்கொண்ட சத்தியாகிரக வேள்வி பணியின் போது பலியாகி அவரை மகாத்மா என்ற உயர்நிலை நோக்கி திருப்பிய பெருமை தில்லையாடி வள்ளியம்மைக்கு உண்டு. காந்தியடிகள் தமது தமிழக பயணத்தின் போது வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் வள்ளியம்மையின் தியாகத்தை நன்றியுடன் நினைவு கூர்ந்துள்ளார். திருமணமாகாத இளம் பெண்ணான வள்ளியம்மையின் வாழ்வு இந்திய விடுதலை போருக்கு முன்னோடியாக அமைந்தது. அவரது அளப்பரியா தியாகம் போற்றி வணங்கத்தக்கது. வள்ளியம்மையின் நினைவை போற்றும் வகையில் தில்லையாடியில் தமிழ்நாடு அரசு அவரது சிலையை நிறுவியுள்ளது. கோஆப்டெக்ஸ் என்றழைக்கப்படும் தமிழ்நாடு நெற்களஞ்சியம் கோஆப்டெக்ஸ் என்று அழைக்கப்படும் தமிழ்நாடு நெ நெசவாளர் கூட்டுறவு சங்கம் சென்னையில் உள்ள தனது அறுநூறாவது விற்பனை மையத்திற்கு தில்லையாடி வள்ளியம்மை மாளிகை என பெயர் சூட்டி பெருமைப்படுத்தியுள்ளது. தென்னாப்பிரிக்க நாட்டில் இந்தியரின் நலனுக்காக போராடிய வீர தமிழ் மங்கை தில்லையாடி வள்ளியம்மையின் உரிமை உணர்வை அனைவரும் போற்றுவோம். நாட்டு நலனில் நாட்டம் கொண்டு தன்னலம் நீக்கி பொதுநலம் பேணி வாழ்வோம். நன்றி, வணக்கம்.